வணக்கம். நாம எல்லாரும் நம்ம மனசுக்குள்ள நடக்கிற சில விஷயங்களை புரிஞ்சிக்க முயற்சி பண்ணிட்டே இருப்போம். இன்னைக்கு நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் இருக்கிற அந்த ரெண்டு மனங்களை பத்தியும் நம்மளோட உள் உலகத்தை நாம எப்படி கட்டுப்பாட்டுல வச்சுக்கலாம்னு கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
உங்களுக்கு எப்போவாச்சும் இப்படி தோணியிருக்கா? மனசுக்குள்ள ஒரு பெரிய போராட்டமே நடக்கிற மாதிரி. ஒரு பக்கம் ஒன்னு செய்யணும்னு தோணும், ஆனா அதே சமயம் இன்னொரு பக்கம் அதுக்கு நேர் எதிரா இழுக்கும். நமக்குள்ளேயே நாம ஏன் இப்படி ரெண்டா பிரிஞ்சு நிக்கிறோம்? வாங்க, அதுக்கு என்ன காரணம்னு ஆராய்வோம்.
இந்த மனப்போராட்டத்தை நாம சரியா புரிஞ்சுக்கணும்னா முதல்ல நம்ம மனசோட ரெண்டு முக்கியமான நிலைகளை பத்தி தெரிஞ்சுக்கணும். அது ரெண்டும் எப்படி வேலை செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க.
நம்ம மனச நாம ரெண்டு பாகமா பிரிச்சு பார்க்கலாம். ஒன்னு கான்ஷியஸ் மைண்ட், அதாவது நம்பமயமான நிலை. இது ரொம்ப லாஜிக்கலா நம்ம யோசிச்சு செய்யற விஷயங்களை கட்டுப்படுத்துது. இன்னொன்னு அன்கான்ஷியஸ் மைண்ட், அதாவது நம்பமயமின்மை. இது ஒரு பெரிய கடலுக்கு அடியில மறைஞ்சிருக்கிற மாதிரி. நம்மளோட ஆழமான உணர்ச்சிகள் எல்லாமே இங்கிருந்து தான் ஊற்று எடுக்குது.
முதல்ல இந்த கான்ஷியஸ் மைண்ட், அதாவது நம்மளோட விழிப்புணர்வு மனசை பத்தி கொஞ்சம் டீட்டெயிலா பார்ப்போம். இதுதான் நாம இப்ப சிந்திக்கிற, உணர்ற, ஒரு நோக்கத்தோட செயல்படுற நம்மளோட ஒரு பகுதி. நாம தினமும் நம்மள இதுதான் அப்படின்னு அடையாளம் கண்டுக்கிற உருவம் இதுதாங்க.
இப்போ வாங்க, ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு விஷயத்துக்குள்ள போலாம். அதுதான் நம்மளோட அன்கான்ஷியஸ் மைண்ட், நம்ம மயமின்மை நிலை. நம்ம விழிப்புணர்வுக்கு தெரியாம ஏகப்பட்ட உணர்வுகள், எண்ணங்கள், நினைவுகள் தேங்கி இருக்கிற ஒரு பெரிய நீர்த்தேக்க மாதிரி இது. நம்மளுக்கே தெரியாம நம்மளை இயக்கிக்கிட்டு இருக்கிற ஒரு மறைமுகமான சக்தி வாய்ந்த இன்ஜின் இதுதான் சொல்லலாம்.
சரி, அப்போ இவ்ளோ சக்தி வாய்ந்த இந்த அன்கான்ஷியஸ் மனசுல வர்ற கோபம், வருத்தம் மாதிரி கஷ்டமான உணர்ச்சிகளை நம்ம எப்படி ஹேண்டில் பண்றது? அதுக்கு வழி இருக்கா? வாங்க பார்க்கலாம்.
இங்க நாம புரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்ம உணர்ச்சிகளோட சண்டை போடுறதுல எந்த பிரயோஜனமும் இல்ல. இத புரிஞ்சுக்க ஒரு சூப்பரான உதாரணம் இருக்கு. நம்ம மனசுல வர்ற நெகட்டிவ் உணர்ச்சிகளை அடக்க நினைக்கிறது ஒரு பீச் பால தண்ணிக்கடியில அமுக்கி வைக்க முயற்சி பண்ற மாதிரி. நீங்க எவ்வளவுதான் அழுத்தினாலும் ஒரு கட்டத்துல அது இன்னும் வேகமா மேல பீறிட்டு வரும்.
சோ உணர்ச்சிகளை அடக்கிறதுக்கு பதிலா அது சரியா கையாளுறதுக்கு ஒரு 3 ஸ்டெப் ப்ராசஸ் இருக்கு. முதல்ல என்ன பண்ணணும்னா, அந்த உணர்வை ஏத்துக்கணும். அதை தள்ளி விடாம, சரி இந்த உணர்வு எனக்குள்ள இருக்கு அப்படின்னு ஜட்ஜ் பண்ணாம ஒத்துக்கணும். ரெண்டாவதா அது எங்கிருந்து வருதுன்னு ஆராயணும். நான் ஏன் இப்படி ஃபீல் பண்றேன்னு கேட்கறத விட இந்த ஃபீலிங் எங்கிருந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு ஆழமா யோசிக்கணும். இது ரொம்ப முக்கியம். மூணாவதா அந்த மூல காரணத்தை புரிஞ்சுக்கிட்டு அதை விடுவிக்கும் போது நீங்க மேலோட்டமா சரி பண்ணாம பிரச்சனையின் ஆணிவேரையே சரி செய்றீங்க.
இந்த ஐடியா எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து புரிஞ்சுக்க ஒரு அருமையான ஜென் கதை இருக்கு. நம்ம மனச பத்தின ஒரு சூப்பரான உருவகம் இது.
கதை இப்படிதான் தொடங்குது. ஒருத்தர் ஒரு ஜென் குரு கிட்ட போய் தன்னோட வீட்டு கிணத்துல இருக்கிற தண்ணி ரொம்ப அழுக்காவும் மோசமான சுவையோடவும் இருக்குன்னு புகார் சொல்றார். என்ன நடந்திருக்கும்னு நினைக்கிறீங்க?
அவர் ரொம்ப விரக்தியா சொல்றாரு, குருவே, நான் அந்த அழுக்கு தண்ணியை இறைச்சு ஊத்திக்கிட்டே இருக்கேன், ஆனா திரும்பவும் கிணத்துல ஊறுற தண்ணியும் அதே மாதிரி தான் மோசமா இருக்குன்னு சொல்றாரு. அவரு மேலோட்டமா தண்ணியை மட்டும் மாத்துறதால பிரச்சனை தீரலன்னு அவருக்கு புரியுது.
இங்க தான் அந்த கதையோட முக்கியமான ட்விஸ்டே இருக்கு. அந்த ஜென்குரு என்ன சொன்னாரு தெரியுமா? அவர் சொன்னாரு, பிரச்சனை தண்ணியில இல்ல, பிரச்சனை அந்த ஊற்றிலே இருக்கு. நீ கிணத்த தூர்வாரி அந்த மூலத்தை சுத்தம் செய்யணும். பாருங்க, மேலோட்டமா சரி பண்றது மட்டும் தீர்வு இல்ல, பிரச்சனை எங்க தொடங்குதோ அங்க சரி பண்ணணும். இந்த கதை நம்ம மனசோட செயல்பாட்டை எவ்ளோ அழகா விளக்குது பாத்தீங்களா? அந்த அழுக்கு தண்ணி தான் நம்மளோட நெகட்டிவ் உணர்ச்சிகள், அந்த கிணறு தான் நம்ம மனசு. முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த ஊற்று தான் நம்மளோட அன்கான்ஷியஸ் மைண்ட். ஊற்ற சுத்தம் செய்யாம கிணத்துல நல்ல தண்ணிக்கு எங்க போறது? ஓகே, இப்போ இந்த கதையில இருந்து கத்துக்கிட்டதை நம்ம வாழ்க்கைக்கு எப்படி எடுத்துக்கலாம்னு பார்ப்போம். இதுல இருந்து நாம தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள் என்ன?
இந்த பகுதியிலிருந்து நீங்க எடுத்துட்டு போக வேண்டிய முக்கியமான பாடங்கள் இதுதான். உங்க மனசுக்கு ரெண்டு பாகம் இருக்கு. ஒன்னு உங்களுக்கு தெரிஞ்ச கான்ஷியஸ் மைண்ட், இன்னொன்னு சக்தி வாய்ந்த மறைக்கப்பட்ட அன்கான்ஷியஸ் மைண்ட். நம்மள வாட்டி எடுக்கிற கஷ்டமான உணர்ச்சிகள் எல்லாமே அந்த அன்கான்ஷியஸ் ஊற்றுக்குள்ள இருக்கிற ஏதோ ஒரு ஆழமான பிரச்சனையோட அறிகுறிதான். உண்மையான உணர்ச்சி மேலாண்மைங்கிறது அந்த உணர்ச்சிகளோட சண்டை போடுறது இல்ல, கிணத்தை தூர்வாரி உங்க உணர்ச்சிகளோட மூல காரணத்தை புரிஞ்சுகிட்டு அதை சுத்தம் பண்றதுதான்.
கடைசியா இது உங்களை ஒரு முக்கியமான கேள்வியோட விட்டுட்டு போகுது. உங்க மனக்கிணற்ற தூர்வார நீங்க இன்னைக்கு தயாரா? உங்க உணர்ச்சிகளுக்கு உண்மையான காரணம் என்னன்னு அந்த ஆழமான ஊற்ற தேடி போக நீங்க தயாரா? யோசிச்சு பாருங்க.